Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு தோப்பை தான் பார்க்க போகிறோம். தோப்புனா தோப்பு பர்பஸ்க்குன்னு பார்க்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். ஏன்னா எல்லா தென்னை மரமுமே சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு நம்ம தோப்பை தான் யூஸ் பண்ண முடியும். பக்கத்தில் வீடுகள்லாம் இல்லை, எல்லா தோப்புகள் தான். இருபது அடி பாதையில் உங்களுக்கு வந்து வருது. இது இடம் வந்து சாமி தோப்பு பக்கம். இது வந்து உங்களுக்கு சுசீந்திரத்து சரௌண்டிங்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா சுசீந்திரம், Parakkai, Thengamputhoor, தாமரக்குளம், இது எல்லாமே சரௌண்டிங்ஸ் ஊர் தான். நீங்கள் வந்து இந்த ஏரியாக்களில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ தோப்பு வந்து பியூர் தோப்பு தான். தண்ணி வந்துட்டு காலில் வரும். உங்களுக்கு மோட்டர் எதுவும் இல்லை, தேவையில்லை. ஆக்சுவலாக தண்ணி வந்து நல்ல நம்ம அடைக்க தேவையில்லை. கால் தோண்டி போட்டிருப்பாங்க. ஸோ அதில் அதிலே அதில் இருக்க தண்ணியே போதும். ஸோ மரங்கள் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், மெயின்டைன் பண்ண மரம். ஸோ இது வந்துட்டு சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. நல்ல தோப்பு. அதே மாதிரி நீங்கள் வந்து சின்ன தோப்பும் வந்து ஒரு இருபது சென்ட் தோப்பும் வந்துட்டு ஒன்று நாற்பது சென்ட்டுக்கு, அதுவும் விலைக்கு இருக்குது. அதே மாதிரி பெரிய தோப்புன்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர், அதே மாதிரி ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டு, அதெல்லாம் வந்துட்டு ஒன்றே ஒன்று ஒன்று முப்பது சென்ட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஸோ உங்களுக்கு தோப்பு பியூராக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம ச நம்ம ஆஃபீஸ் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல தோப்பை கா அமைச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.